மீண்டும் ஒரு BattiEye YouTube சேனலூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? இந்த பாடல் வரிகளை பார்க்கும் பொழுது ஓரிரு தினங்களுக்கு முன் எம்மை விட்டு பிரிந்த காசிப்பிள்ளை அவர்களை நினைத்துத்தான் நான் இந்த வரிகளை சொல்லியிருந்தேன். உண்மையில் அவரது இறுதி ஊர்வலம் மிக பிரமாண்டமான சன நெரிசல்கள் மத்தியில் நீண்ட தூர பயணத்தில் அவரது இறுதி பயணம் முடிந்திருக்கின்றது என்று சொன்னால், அந்த இறுதி பயணத்தில் கலந்து கொண்ட மக்கள் ஏன் அவருக்கு அவ்வளவு பேர் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள், ஏன் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் அவ்வளவு பேர் வந்தார்கள் என்றால், தான் யாருக்குமே தெரியாத அந்த நற்காரியங்களூடாகவும் தன்னால் பயனடைந்தவர்களை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையில் தான் அவரை அவ்வளவு படை சூழ்ந்த மக்கள் அவரை இறுதி ஊர்வலத்துக்கு அழைத்துச் செல்கின்றார்கள். உண்மையில் எப்படி சொல்வது, பாடசாலை கல்வி கற்கும் மாணவர்களுக்கான உதவிகள் செய்வதில் அவர் மிகவும் ஆர்வமாக இருந்தார். அவர் நான் நினைக்கின்றேன், அவர் அந்த காலத்தில் வாழ்ந்த காலத்தில் இருந்து பல பிள்ளைகளுக்கு உதவி செய்திருக்கின்றார். துவிச்சக்கர வண்டிகள் வழங்கி இருக்கின்றார். உதைபந்தாட்டத்திற்காக நான் நினைக்கின்றேன் ஒரு தடவை கட்டுமுறிவு என்கின்ற அந்த பாடசாலைக்கு சென்று அந்த பிள்ளைகளின் நலன் விசாரித்து அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்திருக்கின்றார். அவர்கள் கூட பாடசாலை அதிபருடன் அங்கு வருகை தந்த சம்பவத்தை நான் கண்டிருக்கின்றேன். அது மாத்திரமல்ல, பலருக்கு சிறுநீரக தானம் செய்ய வேண்டும், எங்களுக்கு தேவை உதவி தேவைப்படுகின்றது என்று கேட்டவுடன் அதை பத்திரிகையில் பார்த்து கூட அதற்கான உதவிகளை செய்திருக்கின்றார். எனவே வலதுகரம் கொடுப்பதை இடதுகரம் அறியாமல் அவர் செய்த நற்காரியங்களுக்குத்தான் அவ்வளவு இறுதி யாத்திரைக்கு அவ்வளவு கூட்டம் கூடியதாக நான் கருதுகின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் நான் நினைக்கின்றேன் அந்த அவருடைய இறுதி நிகழ்வானது சுமார் ஒரு 5 மணித்தியாலங்கள் நடைபெற்றதாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் 1 மணிக்கு தொடங்கிய அந்த இறுதி கிரியைகளை தொடர்ந்து களியங்காடு இந்து மயானத்துக்கு போவதற்கான நேரம் சரியாக 6 மணிக்குத்தான் அந்த அவரது உடலம் சென்றது. ஆனால் அந்த உடலத்தை பார்ப்பதற்காக வந்தவர்கள் தங்களுடைய இந்த நேரத்தில், அந்த பிஸியான நேரத்தில் தங்களுக்கு பல வேலைகள் இருக்கின்றது, அந்த வேலை இந்த வேலை எந்த வேலை என்று இருக்கின்றது. அந்த வேலைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு அந்த இடத்தில் வந்து பிரசன்னமாகி இருந்து அவர் தங்களோடு பயணித்த விடயங்களை அவர்கள் கலந்து ஆலோசித்து பேசித்துக் கொண்டிருந்ததை என்னால் அவதானிக்க முடிந்தது. எனவே இந்த காலகட்டத்தில் பலரும் வந்து ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் இருந்துவிட்டு எழுப்பிவிட்டு செல்லும் போது ஏன் காசிப்பிள்ளை அவர்களுக்கு இவ்வாறான ஒரு கூட்டம் இருந்ததென்றால், தான் வாழ்ந்த சிம்பிள் வாழ்க்கை, யாருக்கும் பந்தா இல்லாமல் வாழ்ந்த வாழ்க்கை, இப்படி ஒரு கூட்டம் கூடும் என்று பலரும் எண்ணவில்லை, பலரும் சிந்திக்கவில்லை. அவர் செய்த சேவைகள் அனைத்தும் அவர் மறைந்த பின்புதான் பலரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி கதைக்கின்றார்கள். தான் அவர் செய்த சேவைகள், அவர் செய்த பணிகளை பற்றி கதைக்கின்றார்கள். எனவே காசிப்பிள்ளை அவர்களின் இந்த இறுதி ஊர்வலம் மிகவும் உன்னதமாக இருந்தது. உண்மையில் நான் ஒரு விடயத்தை அதில் குறிப்பிட வேண்டும். அவர் கோட்டமுனை விளையாட்டுக் கழகத்துக்கு செய்த அளப்பரிய சேவைக்காக அந்த கோட்டமுனை விளையாட்டுக் கழகம் மற்றும் கோட்டமுனை கிராமம் EPP சார்பாக பெருந்திரளான அங்கத்தவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு விடயமாக இருந்தாலும் தனது ஊதியத்தில் தனக்கு ஒரு உணவு கொடுக்கின்ற ஒரு ஆசானுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும் என்பதற்காக அவருடன் பணியாற்றிய பணியாளர்கள் அவரை சுமர்ந்து தூக்கி, நான் நினைக்கின்றேன் இந்த காலகட்டத்தில் எல்லோரும் பெரிதாக வாகனத்தில் தான் அவர்களுடைய உடலங்களை கொண்டு செல்வார்கள். ஆனால் அவருக்கு பாடை கட்டி பாடையில் ஏற்றி அதை அவரது வீட்டிலிருந்து கள்ளியன்காடு வரைக்கும் சுமந்து சென்றார்கள். அதற்கு பெருமைப்பட வேண்டும் அவர்களுடைய பணியாளர்களை பற்றி. எத்தனையோ இடங்களில் நின்று தரித்து செல்ல வேண்டிய கட்டம் ஏற்பட்ட பொழுதும் எந்தவித சோர்வும் இல்லாமல் அந்த பணியாளர்கள் அவரை சுமந்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் தங்களுடைய குடும்பத்திற்கு அவர் வழங்கிய அந்த ஆதரவும் அந்த ஊதியமும் தங்கள் குடும்பத்தை காப்பாற்றி இருக்கின்றது என்று இன்றே கூறலாம். எனவே அவர்கள் பல இடங்களில் நின்று, அதுவும் சிலர் வெறுங்கால்களுடன் தன் அதிபரை, தன் ஆசானை விடயத்தை எனக்கு நோக்கும் பொழுது பறை இறந்த வீடுகளில் எழுப்பப்படுகின்ற ஒளி பறை. இந்த பறையை பற்றி நாம் இங்கு குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், மட்டக்களப்பு நகரில் இருக்கின்ற மரண வீடுகளில் வாசிக்கப்படுகின்ற பறை ஒரு சோகத்தை உருவாக்கிய ஒரு பறையாக இருக்கும். மற்றது ஒரு பயங்கரமான ஒலியோடு இருக்கின்ற அந்த பறையாக இருக்கும். ஆனால் காசிப்பிள்ளை அவர்களின் வீட்டில் வாசிக்கப்பட்ட பறை அது எவ்வாறு சொல்கிறது? அவரது உடலம் இருக்கும் பொழுது அங்கு வாசிக்கப்பட்ட பறை அது யாழ்ப்பாணம் காரை நகரில் இருக்கின்ற ஒரு சமூகத்தினரை சார்ந்த அந்த ஒரு பறை வாசிப்பாக இருந்தது. அந்த பறையை ஒரு எப்படி சொல்வது, அது குதூகலமான பறையா அல்லது மற்றவர்களை எப்படி இருந்த துக்கத்தில் இருப்பவர்களை ஒரு ஒரு இக்கட்டான கட்டத்திலிருந்து மாற்றுவதற்கு ஒலிக்கப்பட்ட பறையா என்பது விசித்திரமாக இருந்தது. எனக்கே பார்ப்பதற்கு விசித்திரமாக இருந்தது. அவர்கள் அவ்விடத்திலிருந்து வாசித்து அதன் பிற்பாடு அவரது உடலம் செல்வதற்கு முன்பாக அவர்கள் வாசித்து சென்றது வீதி வீதி ஆக நின்று வாசித்தது. மட்டக்களப்பில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாசிக்கப்படுகிற மரண வீடுகளில் வாசிக்கப்படுகின்ற அந்த உடலங்களை தூக்கிச் செல்லும் மரண வீடுகளுக்கான இந்த பறையில் ஒவ்வொரு ஊர்களுக்கான வித்தியாசமான வாசிப்புகள் இருப்பதாக பலர் கூறியிருந்தார்கள். எனக்கு நானும் அதை அறிந்திருக்கின்றேன். ஆனால் இது முற்றும் முழுதாக மாற்றமடைந்த ஒரு பறையாக இருந்தது. உண்மையில் அது அந்த அவரது உடலம் தூக்கிச் செல்வதற்கு ஒரு அலங்காரத்தை இன்னும் மேலும் ஏற்படுத்தும் ஒரு விடயமாகவே எம்மால் அவதானிக்க முடிந்தது. எனவே அந்த பறை வாசிப்பு எப்படி இருந்தது, என்ன மாதிரி இருந்தது என்பதை சற்று நீங்கள் நோக்குங்கள். நான் உங்களுக்காக அந்த காணொலியை இடுகின்றேன்.
வேண்டும். இப்பொழுது பலர் வசதியாகவும் வாய்ப்பாகவும் இருந்தால் ஏதோ ஒரு அமைப்பில் தலைவராக, ஏதோ ஒரு அமைப்பில் செயலாளராக, ஏதோ ஒரு அமைப்பில் பொருளாளராக, ஒரு அமைப்பில் அல்ல பல அமைப்புகளில் இருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் அவர்களுடைய பெயருக்கும் அவர்களுடைய புகழுக்கும் ஒரு கனமாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் அறிந்து கொண்ட விடயத்தை வைத்து பார்க்க போனால், அமரர் காசிப்பிள்ளை அவர்கள் கோட்டைமுனை விளையாட்டு கழகம், கோட்டைமுனை விளையாட்டு கிராமத்தில் மாத்திரம்தான் ஒரு அங்கத்தவராக இருந்திருக்கின்றார். அதை என்னால் ஊகிக்க முடிந்தது, பார்க்கக்கூடியதாக இருந்தது. நான் அறிந்த அளவுக்கு அவர் எந்த விதமான அமைப்புகளிலோ தன்னை பிரதிநிதித்துவப்படுத்தவும் இல்லை, பிரதிநிதித்துவப்படுத்திக் கொள்ளவும் இல்லை. ஆனால் அவருடைய வாழ்க்கை அந்த கோட்டைமுனை விளையாட்டு கழக அங்கத்தவர்கள் அவர்களோடு தான் வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருந்தது. அதை தவிர வேறு எந்த அமைப்புகளிலோ கழகங்களிலோ அவர் இணைந்து கொள்ளவும் இல்லை, சேர்க்கப்படவும் இல்லை, சேரவும் இல்லை. தன்னை பலர் வற்புறுத்திய பொழுதும் தன்னால் முடியாது, எனக்கு இயலாது, என்னை விட்டுவிடுங்கள், நான் ஒன்று என் தொழில் உண்டு என்றுதான் வாழ்ந்தவர், தன் பிள்ளைகள் ஒன்று என்றுதான் வாழ்ந்தவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த உலகத்தில் இந்த காலகட்டத்தில் வாழ்கின்றாரா என்று சொன்னால் அது ஒரு வியப்பான விடயமாகத்தான் இருக்கும். எனவே அது தொடர்பான ஒரு சிறிய காணொலியை நான் உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன்.
செல்வம் படைத்தவராக இருந்தாலும் ஓர் எளிமையான ஒரு உன்னதமான மனிதனை நாம் இன்று இழந்து விட்டோம். அந்த காலங்களிலே ஏறக்குறைய 35 வருடங்களாக எமது கழகத்திலே அவர் ஏறக்குறைய ஒரு தசாப்த காலம் தலைவராகவும், அதன் பிற்பாடு கோட்டமுனை விளையாட்டுக் கழக நம்பிக்கையாளர் சபை உறுப்பினராகவும், கோட்டமுனை விளையாட்டுக் கழகத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினராகவும் செயல்பட்டு கொண்டிருந்தார். அவருடைய எண்ணம், சிந்தனை, முற்போக்கு எல்லாம் வேறு விதமாக அமைந்திருக்கும். யாராவது ஒருவரை இனம் கண்டுவிட்டால், அவனிடம் திறமை இருக்கின்றது என்பதை இனம் கண்டுவிட்டால், உடனடியாக யாரிடமும் கேட்காமல் தன்னுடைய உள்ள செல்வத்தை அவர்களுக்கு அள்ளி வழங்கும் ஒரு பாரி அவர். ஆகவே அவர் யாருக்குமே செய்யாத ஒரு விடயத்தை நாங்கள் காசி அண்ணனுக்காக செய்திருக்கின்றோம். ஏனெனில் அவர் பணிப்பாளர் சபை உறுப்பினர், முன்னாள் தலைவர், நம்பிக்கையாளர் சபை உறுப்பினர். ஆகவே முதன் முறையாக கோட்டமுனை விளையாட்டு கழகத்தின் கொடியை அவரது பூத உடல் மீது நாங்கள் விரித்து போர்த்தி அந்த கொடியை அந்த மயானம் வரைக்கும் கொண்டு சென்று அதன் பின்னர் அந்த கழக கொடியை மீண்டும் நாங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்ட இது நிகழ்வு.
மட்டக்களப்பில் இப்படி ஒரு மக்களை சம்பாதித்து இறந்திருக்கின்றாரா காசிப்பிள்ளை என்கின்ற ஒரு பயபீதியில் வாழ்கின்றார்கள். யாருக்கும் இப்படி ஒரு கூட்டம் வந்ததாக நான் கருதவில்லை. நானே சிந்திக்கின்றேன், இறந்தாலும் இவர் போல் இந்த சனத்தோடு தான் இறக்க வேண்டும் என்கின்றதை நான் அன்றைய நிகழ்விலிருந்து அறிந்து கொண்டேன். எனவே காசியண்ணன் சங்கமமான அந்த இடம் எல்லோருக்கும் சங்கமமாக வேண்டிய ஒரு தகனச்சாலையாகவே இருக்கின்றது. எனவே அவர் செய்த செயல்கள், நற்காரியங்கள் இந்த உலகில் அனைவருக்கும் அறியப்பட வேண்டும் என்பதற்காக இந்த காணொளியை பதிவிடுகின்றேன். தயவு செய்து இதை நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்கள். உங்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.